எந்த ஒரு ரைடு?
இந்த அண்ணாமலை
பிரான்மலை சிங்கம்புணரி அங்கே போகிறோம் ப்ரோ.
யூடியூப் சேனல் இருக்கா ப்ரோ?
இங்கே ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோமா, இங்கே ஒரு பசங்க வந்து கேட்குறாங்க. இந்த லொக்கேஷன் எப்படி இருக்கு பாருங்கள். இது அறந்தாங்கி போகிற route, Kattumavadi to Aranthangi route.
எங்கே போறீங்க?
B M W rider Thalapathy bro, அதையும் சர்ச் பண்ணுங்கள்.
அது போட்டிங்கனாலே உடனே வந்துடும்.
B M W
rider
rider தளபதி.
ரைடர்.
அந்த பாக்ஸில் இருக்கு பாருங்கள், B M W rider தளபதி, அதே தான். எஸ்,
சரி ப்ரோ, நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன்.
நீங்கள் அறந்தாங்கியா இல்லை கார கட்டுமாவடியா?
அறந்தாங்கி அறந்தாங்கி தான்.
Okay okay okay. இந்த வீடியோவுமே வந்துடும் நாளைக்கு.
ஓகே, அது பத்திரமா.
ஓகே ப்ரோ, பார்க்கலாம். ம் பாய். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆலமரம், ஒரு லேக் மாதிரி, ஆடு மாடெல்லாம் அங்கே நிறையா மேய்ஞ்சிட்ருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஹலோ பிஆர்டி ஸ்குவாட், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் நேபாள் போயிருந்தோம். ஆமாங்க, நேபாளில் பயங்கரமான ஆஃப் ரோடு இருக்கும் இல்லையா ஒரு ரோடு, அது தாங்க முக்திநாத். நாங்கள் தங்கியிருந்தது பொக்காரா, பொக்காராவிலேருந்து பென்னி, பென்னிலேருந்து சாம்சம், சாம்சம்லேருந்து முக்திநாத். அந்த ரூட்டு பயங்கரமான உலகத்தில் இருக்கிறதுலையே ஒஸ்ட்டான ஒரு ரோடு. ஒஸ்ட்டில் நம்பர் ஒன், பெஸ்ட்டில் லாஸ்ட் ஒன். அப்படி அங்கே நம்ம டயானா பஞ்சரு போச்சா, என்ன பண்ணுறேன்னே தெரிலங்க. ஹெல்மெட்லாம் அங்கே இங்கே வச்சுட்டு எங்கெங்கேயோ உட்காந்துருந்தேன். இந்த இடம் கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்தி ஐநூறு அடி ஹைட்டு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டு. வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, எதுவும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த இடத்துல ஒருத்தரை பிடிச்சி அங்கேருந்து போய் பக்கத்தில் ஒருத்தரை கொண்டு வந்து பஞ்சர் ஓட்டி, பஞ்சர் ஓட்டுறதுக்கு இந்த இடத்துல எவ்வளோ தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபாய். ஆமாம், அங்கே உள்ள நேபாள் மணிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பஞ்சர் ஓட்டி எடுத்துக்கிட்டு வந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஒன்று உங்களுக்கும் இது போல் லடாக் போகணும் இல்லை நேபாள் போகணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கைடாக இருக்கும். சரி வாங்க, இப்போ நாம் பிரான்மலைக்கு கிளம்பலாம். பிரான்மலை எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சிவகங்கை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கம்தாங்க. அப்படியே நம்ம போனது அறந்தாங்கி வழியாக தான் போயிருந்தோம். அறந்தாங்கி காரைக்குடி திருப்பத்தூர் ரூட்டு தாங்க நம்ம போனது. இந்த ஏரியா எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த ரோடு தான், ஆமாம் அந்த எழுத்து தான் அப்படின்ற மாதிரி இந்த ரோடு தாங்க. இந்த இடம் வந்து சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் ஊராட்சிங்க. ஏதோ ஒரு கோயில் ஒன்று இருக்குது,
இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு?
பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஒரு மாதிரி டயர்டாயிருச்சு ப்ரோ இப்பயே, மடக்கி மடக்கி ஓட்டுறதுக்குள்ளே. சரி, ஏரியா நல்லா இருக்குது, ரோடு மோசம். மோசம் மீன்ஸ் ஃபுல்லாக ஆயிரம் டேர்னிங், ஏதோ கொல்லிமலையில் ஓட்டுற மாதிரி இருக்குது. சிவகங்கை மாவட்டம். ஆ சரி ப்ரோ, கிளம்புவோம்.
காரைக்குடியில் எடுக்க முடியாது.
ஆ இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் காரைக்குடி. Thank you bro. வாங்க உக்காருவோம். ம் மணி பன்னெண்டாக போகுது, லேட் ஆயிடுச்சு ப்ரோ. ரோடு அப்பப்பா, போகும்போது வேறு ரூட்டு பார்த்துருவோம் இதில்.
புதுக்கோட்டை லைனில் போவோம், அதுதான் ஈஸி. நானும் பேராவூரில் தான் ஸ்டே நைட்டு. காலைல கொஞ்சம் வேலை இருக்குது.
அப்படியா? சரி சரி, அதான் வே வேறு ரூட்டில் போய்டுவோம், இது வேலைக்கே ஆகாது. Thanks பாப்பா. கிர்னி பழம் தானே சொன்னீங்க?
ம்
ஓகே.
அப்படியே ஆளுக்கு ஒரு ஜூஸ் சாப்பிட்டு மறுபடியும் ஆன் the வே பிரான்மலை. எஸ், சூப்பரான லொக்கேஷனுங்க அது, செம்மையான லொக்கேஷன் அது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ரோ நானும் தான் போயிருந்தோம். அவர் நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருந்தார். நாகப்பட்டினம் மீன்ஸ் வேதாரண்யம். நாம் இப்படி சொல்லும்போது அந்த டிஸ்ட்ரிக்டை சொன்னதாங்க தெரியும். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ளவங்க பார்ப்பாங்கல்ல, அதனால் உங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால தான் பொதுவாக நம்ம நாகப்பட்டினம்னு சொல்கிறோம். திருப்பத்தூர் ரூட் வழியாக தான் நாம் போயிருந்தோம். ரூட் எல்லாமே சூப்பர் தான். அந்த சிட்டிக்குள்ளே அங்கே இங்கே டவுனுக்குள்ளே போகும்போது மட்டும் தொந்தரவு. கொடி கொஞ்சம் பழசாயிருச்சுங்க, கொடி மாற்றணும். இந்த அழகான குட்டி B M W logo நம்ம டயானாவில் எப்படி இருக்குன்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அங்கங்கே ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. நம்மளோட ஆவரேஜ் ஸ்பீடு இவ்வளோதாங்க. நார்மலாக ரொம்ப ரிலாக்ஸாக ஓட்டணுன்னா எழுபது எண்பது, எழுபது இல்லை எண்பது தொண்ணூறு தான் ரிலாக்ஸ் ஸ்பீடு. அதுக்கு மேலே ஸ்லோவாக ஓட்ட முடியாது, இன்ஜின்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், அப்புறம் ஆம்லேட்லாம் போடலாம், சும்மாவே போடலாம், அது வேறு கதை. ஆமாம், நம்ம வந்து ஃபுல்லாகவே ஃபுல் ரைடிங் கெட்டப்பில் தான் போயிருந்தோம், ஃபுல் கியரோட. ஏன் அப்படின்னா அதாங்க சேஃப்டி. இந்த வியூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பக்கமும், நல்லா ஒரு லேக் மாதிரி, ம் சூப்பரான ஃபீல். அதோடு அப்படியே பிரான்மலை போயிருந்தோம். அங்கே நடந்த கதையெல்லாம் வேறு கதை, டெரரான இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நம்ம சுற்றுலா கிளப்பில் போட்டிருக்கோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ ரெண்டு பார்ட் அப்லோட் பண்ணிட்டோம், பார்த்துருப்பீங்க. மூணாவது பார்ட் கடைசி பார்ட், அதான் மூணு, மொத்தமே மூணு பார்ட்டு தாங்க. அது சீக்கிரம் வரும், அதையும் பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. இந்த பிரான்மலைக்கு நீங்கள் போவீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். நல்லா வச்சு செஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு. ஏன் அப்படின்னா நாங்கள் போன டயம் அன்டயங்க. அங்கே பிரான்மலை ஏறணும் அப்படின்னா அதுக்கு கரெக்டான அட்வைசபிள் என்னென்னா காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே ஏற ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நாலு மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, ரிட்டன் வர்றதுக்கு ஒரு மூணு மணி நேரமாக தான் ஆகும். அதனால் ஃபுல் டே ஆகிடுங்க போயிட்டு வர்றதுக்கு. நாங்கள் இவ்வளோ பெரிய மலையாக இருக்கும்லாம் நினைக்கல, அதனால அப்படி போய் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வரும்போது ஹெவி ரெயின் வேறு, இடி மின்னலோட. ம் மேலே முருகன் இருக்கார், அவர் வச்சு செஞ்சுருக்காரு. கஷ்டப்பட்டு தான் வந்தோம். சரி ஓகேங்க. அதே போல் செம்மையாக என்ஜாய் பண்ணோம், அது வேறு கதை. வியூ எல்லாமே சூப்பரு. சிவகங்கை மாவட்டமும் நல்லா தான் இருக்கும். அந்த பொன்னமராவதி அந்த ஊர் பேரை பாருங்களேன், சொல்லும்போதே என்னமோ ஒரு ஸ்வீட்டு அப்படி நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு சூப்பராக தான் என்ஜாய் பண்ணியிருந்தோம். அதே போல் மதுரையிலேருந்து நம்ம ஃப்ரெண்டு வந்தார். பிரான்மலைக்கே வந்துட்டோம். இதுதான் பிரான்மலை போர்டு. இதுலேருந்து ரைட்டு கட் பண்ணணுங்க. ரைட்டு கட் பண்ணிவிட்டு அது ஒரு நாலஞ்சு கிலோமீட்ரு போகணும் உள்ளே.
உள்ளே வந்தால் கொஞ்சம் சின்ன ரோடு தான், நல்லா தான் இருந்துச்சு அந்த வியூ எல்லாமே. ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல், ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக பைக் ஓட்டினோம். இறங்கும்போது தான் ஆவி போயிடுச்சு. ஆமாம், அங்கங்கே ரோடெல்லாம் வேலை நடக்குதுங்க. அது எங்கே பார்த்தாலும் நடக்கிறது தானே, நம்ம தமிழ்நாடுன்றதுக்கு உள்ள அடையாளமே அதானே. நல்லா இருந்துச்சு ஏரியா. பிரான்மலை ரொம்ப சின்ன வில்லேஜுங்க அது. பிரான்மலைன்றது ரொம்ப ரொம்ப குட்டி வில்லேஜு. ஆமாம், அதில் பெரிய மலை அது. கிட்டத்தட்ட அந்த மலையோட உச்சிக்கு போகணும் அப்படின்னா நம்ம சுற்றி சுற்றி நடக்கணும் சும்மா. இந்த தெரியுது பாருங்களேன் ரைட் சைடு, அந்த மலை தான். ஏழு கிலோமீட்டருக்கு மேலே நாம் நடக்கணுங்க அந்த மொத்த பாதை. அதுலெல்லாம் ஒரு மாதிரி பீதி ஆயிடுச்சு, காலெல்லாம் செத்து போச்சு. அப்படி தான் போயிட்டு வந்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏற்கனவே நாங்கள் பல மலை ஏறி இருக்கிறோம். கொண்டரங்கி கொண்டரங்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொண்டரங்கி மலை, அதுவும் ஒரு சிவன் கோயில். அது எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க பார்க்கலாம், என்ன தான் ஆன்சர் பண்ணுறீங்கன்ட்டு. நல்லா இருந்துச்சுங்க இந்த ஏரியா. அதே போல் நாங்கள் போனதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஹெவி ரெயின் போல், அதனால் நல்லா பசுமையாக நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எங்கெங்கே நிறுத்தினாலும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல். அதுக்காக அங்கங்கே நிறுத்தி தான் எடுத்தோம். பாருங்கள், ஒரு வழியாக பிரான்மலைக்கு வந்துட்டோம். சப்பா, ஏன் கேட்குறீங்க? இப்போ மேலே ஏறணுங்க, உச்சிக்கு ஏற போகிறோம். மணி எத்தனை? மணி ஒன்று. சாப்பிடல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏறாமல் போக முடியாது, ஏறி தான் ஆகணும். பதினோரு மணி பிளான் போட்டோம், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. ரூட்டு சும்மா சுற்றி சுற்றி வந்துருச்சா, லேட்டு. ஒரு வழியாக அங்கங்கே செல்ஃபி குல்பி எல்லாம் எடுத்துகிட்டு சிரிக்காதீங்க, அப்படியே பிரான்மலையை பார்த்துட்டோம். அந்த தெரியுது பார்த்தீங்களா ரைட் சைடில் ஆப்போசிட்டில். இந்த மலையோட உச்சிக்கு தான் ஏற போகிறோம். இது வந்து கிழக்கு தொடர்ச்சி குன்றுகள் அப்படிங்கிறதுல வருது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை சொல்கிறோம்ல, அதுபோல் கிழக்கு தொடர்ச்சின்னு சொல்ல முடியாது, அங்கங்கே குன்றுகள் தான் இருக்கும். பிரான்மலை மலையாண்டி கோயில் மேலே ஏற போகிறாங்க. ஓகே ப்ரோ, வாங்க.
இந்த மலை தாங்க ஏற போகிறோம். இப்போ ஏற ஆரம்பிக்கலாமா? அந்த வீடியோ எல்லாமே நம்ம சுற்றுலா கிளப் சேனலில் இருக்கும். ஆர்ஹெச் சுற்றுலா கிளப், அதோட லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ப்ரோ வாங்க.
அந்த அம்புக்குறி போட்டிருக்குங்க, அதை பார்த்துக்கிட்டே போகலாம். நெட்டுக்கு ஆள் வந்துக்கிட்டே இருக்கா, கேட்டுக்கிட்டு போகலாம்.
அஞ்சு கிலோமீட்டராம், மூணு மணி நேரம் ஆகும்.
ம்
சரி சரி சரி. அங்கே மேலே உச்சிக்கு போகணும்.
இந்த பாருங்க, இங்கே தெரியுது பாருங்க, இந்த லாஸ்ட்டு அங்கே வரணும்.
ஆ ஆ அப்படி போய் சுற்றி சுற்றி வரோம்.
ஆ அப்படி போய் அப்படி போய் அப்படி அங்கே வரணும்.
Okay okay okay.
அப்பா வந்ததுக்கு பிற்பாடு ஃபோன் பண்ணலாம். ஊர்ல இருக்காங்க.
நீங்கள் போவீங்களா?
நாங்கள் பிழைச்சது அவங்களுக்கு அடமை இப்போ வேலை வெட்டி பார்த்து தான் பிழைச்சோம். இப்போ போக முடியல.
முன்னாடி போயிருக்கீங்க, நிறையா தடவை ஏறி இருப்பீங்க.
ஆ நாங்கள் பிழைச்சி அங்கே தான் இங்கே தான்.
Okay okay okay.
ஆ கந்திரி கந்திரி கொண்டாடுறாங்க பாருங்க. அவங்களுக்கு விறகு இங்கேருந்து அரிசி இதுகெல்லாம் கொண்டு போவோம். அங்கே போய் தண்ணி விறகு பார்த்து கொடுப்போம்.
ஆ ஆ ஓ, அரிசியெல்லாம் கொண்டு போய் அங்கே சமைச்செல்லாம் சாப்பிடுவீங்க.
ஆ அங்கே ஆ அங்கே கந்திரி கந்திரிக்கு அங்கே தானே கொண்டு கொடுக்குறாங்க.
ஆ okay okay. இது பயங்கரமான அட்வென்ச்சராக இருக்கும் போது. அவ்வளோதான்.
ரெண்டா.
அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபாரஸ்ட்டுக்கு மாறிட்டார் இப்போ. இந்தாங்க.
ஓகே. ம்
அப்படியே மூணு வண்டி எடுங்க. பாஸ் பண்ணுங்க அதில்.
பாஸ் பண்ணிடலாமா?
ஆ பண்ணுங்க.
அவர் அங்கே வீடியோ எடுக்க போகிறாரா? Okay bro, thank you. மூணு பேர் வந்திருக்கோம் இந்த ட்ரிப்புக்கு. திருவாரூர், மதுரை, நாகப்பட்டினம், மூணு வண்டி இங்கே போட்டு அப்படியே நம்ம. என்னாச்சு?
கல்லில் போய் மோதினது அப்போ ம் கரங்கல் குடனி அடி ஓட்டுனா வேதனை.
வா, நேரம் மண்டை அடிபட்டு இருந்தா என்ன பண்றது? ம், இங்கே தானே சாப்பாடு.
பாப்பா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்துச்சு, கீழே விழுந்துருச்சுங்க. ஓகே, அப்படியே மேலே ஆரம்பிக்கலாம். அங்கே போகணும் உச்சிக்கு. எவ்வளோ நேரம் ஆகுங்க?
அஞ்சு கிலோமீட்டர் சொன்னாங்க.
அஞ்சு கிலோ
மூணு மணி நேரம் ஆகும்னா.
மூணு மணி நேரம் ஆகுமா?
பதினோரு மணிக்கு போனாங்க, இன்னும் இறங்கி வரல.
ஓ, அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, அது எல்லாமே அந்த சேனலில் இருக்கும், பார்த்துருங்க, மறக்காமல் போட்டுவிடுவோம்.
அந்த கோயிலேருந்து அந்த வரைக்கும் போயிட்டு வந்தாலும் வரலாம்.